ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாத தாக்குதல்,
ஜார்க்கண்டில் பிரதமர் மோடி பிரச்சாரம் உள்ளிட்ட செய்திகளை ரிப்போர்ட் தமிழ்நாடு தொகுப்புல பார்க்கலாம்.
ஜம்மு காஷ்மீரின் கிஸ்துவார் பகுதியில் பயங்கரவாதிகளுடனான துப்பாக்கி சண்டையில் ராணுவ அதிகாரி வீர மரணமடைந்தார். கிஸ்வார் மாவட்டத்தில் கிராம பாதுகாவலர்கள் இருவரை தீவிரவாதிகள் வனப்பகுதிக்கு கடத்தி சென்று சுட்டுக் கொன்றனர். இந்த நிலையில் குந்த்வாரா மற்றும் கேஷ்வான் வனப்பகுதியில் உள்ள பார்த்திருச்சி என்ற இடத்தில் கிராம பாதுகாவலர்களை சுட்டுக் கொன்ற தீவிரவாதிகளின் நடமாட்டம் இருப்பதை கண்டறிந்து ராணுவத்தினர் அந்த இடத்தை சுற்றி வளைத்தனர். அப்போது ஏற்பட்ட துப்பாக்கி சண்டையில் ராணுவத்தின் 16வது படைப்பிரிவைச் சேர்ந்த ஜூனியர் அதிகாரி நாயப் சுபேதார் ராகேஷ்குமார் உயிரிழந்தார். இந்த தாக்குதலில் மேலும் 3 வீரர்களும் காயமடைந்தனர். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ராஞ்சியில் பிரதமர் மோடி பிரம்மாண்டமான ரோட் ஷோ நடத்தி வாக்கு சேகரித்தார். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் வரும் 13 மற்றும் 20 ஆகிய தேதிகளில் சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. முதற்கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவு பெறவிருக்கும் நிலையில் ராஞ்சியில் 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி வாகன பேரணியாக சென்று பாஜக வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டினார். அப்போது வழிநெடுகிலும் பாஜக தொண்டர்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். ஹைதராபாத்தில் பிரபல ஜூப்ளி ஹில்ஸ் உணவகத்தில் பிரிட்ஜ் கம்ப்ரசர் வெடித்து சிதறியதால் பரபரப்பு ஏற்பட்டது. உணவகத்தின் சமையலறையில் இருந்த பிரிட்ஜ் கம்ப்ரசர் வெடித்ததில் உணவகத்தின் சுற்றுச்சுவரும் வெடித்து சிதறியது. இதனையடுத்து சுவற்றின் கற்கள் சிதறி 20 மீட்டர் தொலைவில் இருந்த குடிசைகளின் மேல் விழுந்தது. இதனால் அங்கிருந்த 6 குடிசைகளும் பலத்த சேதமடைந்தன. அத்தோடு உணவக சுற்றுச்சுவரின் ஒரு பகுதி இடிந்து அருகில் நின்றவர்கள் மீது விழுந்ததில் 2 பேர் பலத்த காயமடைந்தனர். கேரள மாநிலம் எர்ணாகுளம் அருகே எலக்ட்ரானிக்ஸ் கடையில் பற்றி எரிந்த தீயை தீயணைப்பு வீரர்கள் நீண்ட நேரம் போராடி அணைத்தனர். ஆலுவா பகுதியில் தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டிய கடையின் முதல் மாடியில் மின்கசிவு காரணமாக ஏற்பட்ட தீ மளமளவென பற்றி எரிந்ததைக் கண்டு தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தீயணைப்பு வாகனம் வந்து தீயை அணைக்க முயன்ற போதும் தீ கொழுந்துவிட்டு எரிந்ததால் அணைப்பதில் சிரமம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து 3 தீயணைப்பு வாகனங்கள் வரவழைக்கப்பட்டு நீண்ட நேரம் போராடி தீ அணைக்கப்பட்டது. தெலங்கானாவில் தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த கண்டெய்னர் லாரியில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் புது கார்கள் எரிந்து நாசமாகின. மும்பையில் இருந்து தெலங்கானாவிற்கு புது கார்களை ஏற்றிக்கொண்டு கண்டெய்னர் லாரி ஒன்று சென்று கொண்டிருந்தது. சங்காரெட்டி மாவட்டத்தில் ஜாகிராபாத் தேசிய நெடுஞ்சாலை அருகே சென்றபோது கண்டெய்னர் லாரி திடீரென தீப்பிடித்து எரிந்தது. சிறிது நேரத்தில் மளமளவென கண்டெய்னரின் மற்ற பகுதிகளுக்கும் தீ பரவியது. இதனால் அதன் உள்ளே இருந்த 8 புதிய கார்களும் எரிந்து நாசமாகின. ஓட்டுநர் 20% காயங்களோடு அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். இந்த தீ விபத்து காரணமாக ஹைதராபாத் மும்பை தேசிய நெடுஞ்சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
கேரளாவில் சுற்றுலாவை மேம்படுத்தும் வகையில் தண்ணீரிலும் தரையிலும் ஆகாயத்திலும் செல்லும் சீப்ளேன் சர்வீஸ் முதல் முறையாக இன்று தொடங்கப்படுகிறது. கொச்சியில் தொழில்துறை அமைச்சர் ராஜீவ் தலைமையில் நடைபெறும் நிகழ்ச்சியில் சுற்றுலாத்துறை அமைச்சர் முகமது ரியாஸ் பங்கேற்று சீப்ளேன் சர்வீஸ் சேவையை கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். இடுக்கி மாவட்டம் மாட்டுப்பெட்டியில் சென்று இறங்கும் சீப்ளேனுக்கு அமைச்சர் ரோசி அகஸ்டின் தலைமையில் வரவேற்பு அளிக்கப்படுகிறது. கேரளாவில் முக்கிய சுற்றுலா தலங்களான இடுக்கி, பாலக்காடு, மலம்புழா, ஆலப்புழா, வேம்பநாட்டு காயல், கொல்லம், அஷ்டமுடி காயல், காசர்கோடு, சந்திரகிரி புழா, கோவளம் போன்ற இடங்களை பார்வையிடும் வகையிலும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் வகையிலும் திட்டம் வகுக்கப்பட்டு வருகிறது. ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் பைக்குகளில் இருந்து பறிமுதல் செய்யப்பட்ட அதிக சப்தம் எழுப்பக்கூடிய 181 சைலன்சர்களை பொதுமக்கள் முன்னிலையில் சாலையில் வைத்து ரோட் ரோலர் ஏற்றி போக்குவரத்து போலீசார் அழித்தனர். சிபி நகரில் பல இளைஞர்கள் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் தங்களது பைக்குகளில் அதிக ஒலி எழுப்பும் சைலன்சர்களை பயன்படுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து போலீசார் வாகன சோதனை மேற்கொண்டு அதிக சப்தம் எழுப்பக்கூடிய 181 சைலன்சர்களை பறிமுதல் செய்து அதனை அழித்தனர்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.